சிக்கன் குழம்பு வச்சிடுமா?
ஆமா.
வெட்ட வெளியில் வயலில் வச்ச சிக்கன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி குழம்பு.
சொல்லுங்க, சொல்லுங்க. யார் யாருக்கு பிடிக்குதோ சொல்லுங்க.
ஹாய் அக்கா.
என்னென்ன செய்யலான்னு.
ஹாய் சரவணன். அப்படியாடா குரு, உங்கள் அம்மா அப்படி தான்டா இருப்பா. போடா டேய் போடா, அங்கே போய் பாடுறா போடா. வீட்டில் உங்கள் ஆத்தால விட்டுட்டு ஏன்டா இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க? புறம்போக்கு போடா. அதுக்கு என்னங்க பண்ண முடியும் பாருடாடி.
நீங்க புடிச்சத சொல்லுங்க.
ஆ
அட்லீஸ்ட் செஞ்சு தான் பா பார்க்கலாம் விடுங்க.
சக்தி ஸ்ரீ வெல்கம்மா. சாப்பிட்டீங்க? ஹாப்பி சண்டேடா.
ஒரு நாள் உங்க ஊர் சைடெல்லாம் வருவோம். கவலைப்படாதீங்க. அக்கவுண்ட் ஐடி ரீச் ஆனதுக்கப்புறம்.
போக முடியாதுடா குரு, புறம்போக்கு போக முடியாது. என்ன பண்ணுவ? போடா டேய் போடா. உங்கள் ஆத்தால முதல்ல போக சொல்கிற போடா. உன்னெல்லாம் கக்கி வச்சிருக்கா பாரு. அங்கே விட்டுட்ட இங்கே வந்துட்ட. போடா புறம்போக்கு போடா. ஆமாண்டா உங்கள் ஆத்தா அப்படி தான்டா இருப்பா. உன்னை பெற்றிருக்கால உங்கள் ஆத்தா அப்படி தான் இருப்பா. வேற எப்படி இருப்பா? உன்னை பெற்றிருந்தாலே அப்படி தான் இருப்பா. ஏன்ப்பா தம்பி எனக்கு வைக்க தெரியாதாப்பா?
குழம்பா? சூப்பரா வைப்பாங்க. நல்லா செய்வாங்க.
நம்ம வீட்டில் வேறு யார் சமைக்கிறது? மண்டை காஷாயம் பிடிச்ச புறம்போக்கு நாயே போடா டேய். உங்கள் ஆத்தாள்கிட்ட போய் பாடுறா போடா. உங்கள் ஆத்தா கிட்டே உங்கள் அக்கா தங்கச்சிங்கிட்ட இல்லை உனக்கு பொண்ணு பிறந்தாலும் அவகிட்ட இருக்கணும். எது எல்லாமே இருக்கும் போடா.
Skip, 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 skip.
நாதாரி நாய்க்கு பிறந்த கசுமாலங்களா. குமார் ஹாய். என் என்ன இப்போ இதுவா? என்னது இது? ஒன்றும் புரியலையே. அக்கா அக்கா அபுதாபியில் இருக்கேன்னு சொன்னேன். ஷார்ஜான்னு சொன்னேனே டேடி. இது என்ன ஊர் டாடி?
ம். பெர்லின்.
ஆமாம் அப்படிதான். நாய்க்கு பிறந்த நாதாரிங்களா? ஏண்டா நீங்களாம் சோறே தின்னலடா நீங்கள் புறம்போக்குங்களா? நீங்களாம் திங்கிறத வேறு ஏதாவது தின்னுபிட்டு தான் இங்கே வர்றீங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதாவது தெரியலையே அவனுக்கு.
ம்
அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்கலாம் அங்க மேய்ஞ்சின்னு இருப்பாங்க.
அதே தான் ஊர் மாயை விட்டுட்டு இவனுங்க இப்படி திரியிறானுங்க.
ம், ம்.
கழட்டி விட்டுறானுங்க மானாவாரி மந்த வழியா. உங்கள் வீட்டு பொம்பளைங்களை இழுத்து கட்டுங்கடா. அதை விட்டு ஊரில் இருக்கிற பொம்பளைங்களாம் கட்ட வராதிங்கடா புறம்போக்குங்களா. விருப்பம் இருந்தால் பாருங்கள், விருப்பம் இல்லையா தள்ளி விட்டு போங்க. உங்ககிட்டலாம் பேசவே வரல. மரியாதைன்னா என்னன்னே உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல. அவன் ஒரு புறம்போக்கு. பேர் வைக்கிறாங்கன்னு பாரேன். அறையில் அவங்க ஆத்தால கக்கி விட்டாளுங்கன்னா அப்படியே வரானுங்க, பேர் கூட முழுசாக வச்சுக்காம. ஏன்டா அவளுங்க தான் ஜீரணம் ஆகலன்னு கக்கிட்டாளுங்கன்னா நீங்களாம் ஏன்டா இப்படி அரைங்குறமா வந்திருக்கீங்க? ஒழுங்காக வளர்ந்துருக்கலாம்லடா. அவளுங்க தான் ஜீரணம் ஆகல கக்கிட்டாளுங்க. உங்களுக்கு என்னடா கேடு? நல்லா இருக்கலாம்ல.
சரி போயிட்டு வா ராசா. அவன முதல்ல பிளாக் பண்ணி விடுறேன் இரு. போனா போதுன்னு ஒரு வாய்ப்பு குடுக்கலாம். ரெண்டு வாய்ப்பு குடுக்கலாம். போய் தொல.
தெரியலையம்மா சிலுக்கு, எம்மா தெரியலையம்மா, நம்மளை கோவப்படுத்தனே வரானுங்கம்மா இங்கே.
இவனுங்கெல்லாம் எங்கேருந்தா வரானுங்களோ தெரில. ஏ போங்கடா டேய் போங்கடா, உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை முதல்ல பேசுங்கடா போங்கடா. ஏன்டா சும்மா சிவனேன்னு இருக்கவங்ககிட்ட வரீங்க? உங்ககிட்ட யாரா பேசுறது? ஆமாண்டா, என்ன இப்போ அதுக்கு? ஏன்டா உனக்கு பேர் இல்லை, எம் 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 எம்னு வரிய, உனக்குலாம் பேர் இல்லை. ஓ இப்போ புரியுது என்னன்ட்டு. உங்கள் ஆத்தாவை தானே கேட்கணும், அதை உன்னை கேட்டு என்ன பண்ணுறது? அப்படி தான் வருவீங்க. மரியாதைனா உங்கள் அம்மாலாம் சொல்லி கொடுத்தா தானே மரியாதையாக பேசுவீங்க. ஏன்டா உங்கள் பெற்றவங்களுக்குன்னு ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவே நீங்களாம் சரி தர மாட்டீங்க. யாரோ முகம் தெரியாதவங்க கூட உங்கள் ஆத்தால திட்டுற அளவுக்கு கேவலப்படுத்துறீங்க. பெற்றவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றிருப்பாங்கடா அவங்களெல்லாம். ஏன்டா அதெல்லாம் ஜென்மமா இதுங்க. ஏ ஜோக்கர், நேற்று நைட் நீ தானே பேட் கமெண்ட் போட்ட? சொல்லிட்டு இது செய்.
யார் அது?
அவன் அவன்
ஏய், யாரு கருவா பையன்?
அவன் ஒரு அறவைக்காட்டில் பிறந்திருப்பான். அவன்லாம் பெத்த பெத்து பெக்கவே இல்லை அவங்க ஆத்தா. நீ என்னன்னா நீ என்னமோ அதுக்கு போய் இது பண்ற.
ஏ சொரிநாய்ங்களா, குளிக்காதவனுங்களே,
ஜபா புறம்போக்கு ஃபேக் ஐடி எல்லாம் ஃபேக் ஐடி நாய்ங்க. ஏன்டா ஏண்டி உங்களுக்குலாம் பேர் மயிறு இல்லையாடி? ஏண்டி என்னை பேச வைக்கிறீங்க அனாவசியமா?
குளிக்கவே மாட்டேங்கிறானுங்களா நீங்களாம். இந்த பேடு பேடு கமெண்ட் பண்ணுற நாய்ங்கெல்லாம் வந்து குளிக்க மாட்டானுங்க, பல்லு விளக்க மாட்டானுங்க, கப்பு பாண்டுறானுங்க.
ஃபேக் ஐடி வர நாய்ங்களா?
இப்போ நாத்தம் பிடிச்ச நாய்ங்க அப்படியே சரக்கு அடிப்பானுங்க, அப்படியே எந்திரிப்பானுங்க, சாப்பிடுவானுங்க. பல்லு விளக்காத நாய்ங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணின்னு இருக்கும்.
நேற்று நைட் நீங்கள் தான் வந்து கமெண்ட் பண்ணீங்க ஜோக்கர். உங்கள் ஐடி எனக்கு நல்லாவே தெரியும். நிறைய ஐடியா நான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்குலாம் வேறு வேலை வெங்காயமே இல்லைன்னு தெரியும். டேடி கமெண்ட் கூட ஒழுங்காக போட தெரியாது டாடி சில கம்மநாட்டிங்களுக்கு. தேவையில்லாம அந்த அரைகுறை கமெண்ட்லேயுமே பேட் கமெண்ட் தான், நல்ல கமெண்ட் இல்லை.
ம், ம், அவன் த அவன் தப்பு அவன் தப்பு தப்பாக பிறந்திருப்பான், இங்கே வந்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவான்.
அதுவே அரைகுறை, அந்த அரைகுறை கூட நல்லது இல்லை. சரி விடுங்க ஜோக்கர். ஒரு வேளை உங்கள் உங்கள் ஐடியில் வேறு ஏதாவது வந்தாங்களோ என்னமோ தெரில. ஆனால் இந்த நேம் தான், இந்த டிபி தான் நேற்று நைட் நான் பார்த்தேன். எனக்கு தெரில. ஆனால் நீங்கள் இல்லை.